Hi views, welcome to Dada Seelcare. நான் உங்கள் தாதா. நம்ம வளர்க்குற வெப்பர் கோழிகளே சிறந்த சேவல் கோழி எதுன்னு, சிறந்த சேவல் கோழிங்க எது களத்தில் நல்லா சண்டை போடும், சிறந்த சேவல் கோழினா எப்படி நம்ம செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட், எல்லாருக்குமே தான் டவுட்னு வச்சுங்களா. இருந்தாலும் நம்ம வளர்க்குற வெப்பர் சேவல் கோழிங்களே இப்போ ஒரு பத்து சேவல் கோழி போட்டு பில்ட் பண்ணோம்னாக்கா அதில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூணு வந்த மாதிரி வந்துடும். கூணு வந்த மாதிரி குறை குறை புறப்புன்னுவாங்க இல்லையா, குறை பிரசவம் அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூணு இந்த மாதிரி முது கூணு இந்த மாதிரினாக்கா முது ஷேப் வந்து ஒரு மாதிரி ஒரு பக்கம் ஏத்தம் இறக்கமாகவும் ஒரு மாதிரி மூட்டை வச்ச மாதிரியும் லோடுமேன் மூட்டை தூக்கிட்டு போகிற மாதிரியும், இந்த ஒரு படத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வடிவேலுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பிட்டு செ செட் பண்ணியிருப்பாங்க பாருங்க, ஒரு மசில்ஸ் இப்படி இருக்கிற மாதிரி இப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டைப்பில் வந்து சில சேவலாம் இருக்கும். இப்போ அந்த சேவலாம் இருந்துச்சுனாக்கா இது சண்டை போடுமா போடாதா, ஒரு வேளை இது பிரீடுக்கு யூஸ் பண்ணாக்கா இதுக்கு வர பிள்ளைங்களாம் வந்து இதே மாதிரி கூணு இந்த மாதிரி வருமா, என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த சேவலை வந்து ஒதுக்கிடுவாங்க. இப்போ அந்த சேவலை ஒதுக்கிட்டாங்கக்கா அது தெரியாது எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு. சில பேர் சண்டை கூட பார்க்க மாட்டாங்க, போடா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கொடுத்துருவாங்க, சில பேர் வேணாம் அப்படி ஓரமாக போட்டுருவாங்க, சரி இருக்கட்டும் பார்க்கலான்ற மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போது அந்த மாதிரி இருக்கிற சேவலை வந்து என்ன பண்ணலானே, நல்ல சேவலா கெட்ட சேவலா, கூணு உந்த சேவலை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காப்ல. இப்போ கூணு உந்த சேவல் வந்து எல்லாருக்குமே வந்து அமைப்பில் கிடைக்காது, யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு தான் வந்து இந்த கூணு உந்த சேவல் வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும்போது இந்த கூணு உந்த சேவலை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு நேரத்தில் நல்ல பாவமான மனசு உள்ளவங்களுக்கு பார்த்தா அது பாவமாக இருக்கும். சில பேர் திட்டுவாங்க, கரப்போ இப்படி வந்துச்சு, இவ்வளோ கஷ்டப்பட்டு முட்டை எடுத்து வச்சு வளர்த்தா கடைசியில் இது க அப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அந்த கூணுந்த சேவலை வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, லைக் பண்ண மாட்டாங்க, புரியுதுங்களா? ஏன்னா இப்போது நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்து பிரீட் பண்ணி எல்லாம் ஆளாக்கி களத்துக்கு கொண்டு போகணும், இல்லைன்னா காசு ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூணுந்த சேவல் வந்துச்சு என்ன பண்ணுவான், என்னடா கர்மா இந்த மாதிரி வந்து போச்சு இவ்வளோ மெனக்கட்டு கஷ்டம் அப்படின்னு பெருசாக சலிச்சுக்கிட்டு அந்த சேவலை எடுத்து நம்ம யாருக்கா கொடுத்துருவாங்க, புரியுதுங்களா? இப்போ அந்த சேவல் என்ன பண்ணுவோம், வாங்கிட்டு போகிறவன், அதாவது இந்த புதுசாக வரவன் தான் வந்து வாங்கிட்டு போவாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்க போகிற அப்படி இருக்கிற சேவல் வந்து கொஞ்சம் ரேட்டு வந்து கம்மியாக கிடச்சிரும். குணந்த சேவல் ஓகே ஏதோ கொஞ்சம் நேரத்துக்கு கொடுத்துலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு போகிறவங்க என்ன பண்ணுவார், எப்படி இருந்தாலும் வந்து சண்டை பார்ப்போம். சண்டை பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக சண்டை பார்ப்போம், சிறப்பாக நல்லா பறந்து நல்லா அடிச்சு காட்டும், புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ண முடியும், அப்போ அவர் நினைப்பார், ஆஹா பரவாயில்ல நமக்கு கிடைச்ச சேவல் நல்ல சேவலை கிடைச்சிருச்சு, நல்லா பறக்குது, நல்லா சண்டைத்திறன் போர்த்திறனோட இருக்குது, நல்லா ஹெவியான ஷாட் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஆனால் வித்தவங்க என்ன நினைப்பாங்கனாக்கா, அப்பா நம்மளை விட்டு ஒரு சனியம் போய் தொலைச்சிடான் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அதை தள்ளி விட்டுருவாங்க, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அந்த ஒரு கூணுந்த சேவல் வாங்கிட்டு போனார் இல்லையா, அவர் வாங்கிட்டு போனவர் அதை ஒரு டப்னி பார்த்துட்டாரு, ரெண்டு டப்னி பார்த்துட்டாருனாக்கா அது அடுத்து அடுத்து இருக்க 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 வந்து சண்டை திறன் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக ரொம்ப ஹெவியான ஷார்ட்டாக இருந்தாலும் சரி முள்ளா இருந்தாலும் சரி சிறப்பாக செஞ்சு காட்டும், புரியுதுங்களா? உதாரணத்துக்கு என்கிட்ட ஒரு துமுர் கல்வால கல் கொண்டையில நல்ல க துமுர் யாக்கோத்தில் ஒரு சேவல் இருந்துச்சு. புரியுதுங்களா? ரெண்டு சேவல் வந்து ஒரு இடத்துல இருந்துச்சு சின்ன வயசுல இந்த ஆரம்பத்தில். அப்போ ஒருத்தர் இருந்தது. அது ரொம்ப முக்கியமான ஒரு கோழிக்கு வந்த ஒரு பிரீட்ல வந்த ஒரு சேவல், இந்த ஒரு சேவல் இன்னொரு பெட்டை போடும். அப்போ அவர் என்ன பண்ணார், அவர் வந்து வியாபாரம் பண்றாரு. அவர் வந்து வேற மாதிரி ஃபோர்ஜரியான ஆள்னு வச்சுக்கலாம். அவர் எங்கேருந்து ஆட்டையை போட்டு அந்த கோழியை எடுத்து வந்து வச்சுட்டு அதில் பிரிண்ட் பண்ணிட்டு அதை ஒரு சந்தில் போட்டு பிரிண்ட் பண்ணி இது சந்து போட்ட புள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்தார். அப்போ நான் ஒரு சேவல் வாங்கினேன், என் கூட இருக்கிற ஃப்ரெண்டு ஒருத்தன் ஒரு சேவல் வாங்கினான். ஓகேவா? அவன் வாங்கினது வந்து க கிளி கொண்ட துமுறு யாக்கோத் பிரிவுரக்கா இருக்கும். நான் வாங்கினது துமுறு யாக்கோத்துல கல் கொண்டையில கல்வா. இது வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து பெண்டா இருக்கும். பெண்டா இருந்து இது இந்த பக்கம் இந்த இந்த கால் தடவை பார்த்தோன்னா உள்ள மாதிரி இருக்கும். கவுல் வந்து லைட்டாக கோணையாக இருக்கும், முதுகுமே லைட்டாக அப்படி இருக்கும். அப்போ இந்த சேவல் வந்து நான் வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு கூவுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஸ்டேஜில் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறோம். வச்சிருக்கும் போது அந்த வித்தார் பார்த்தீங்களா, வித்தவருக்கு வந்து தெரியும் இந்த கோழிங்க வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இருக்க இருக்க அதை வாட்ச் பண்றாரு. எப்படி இருக்கு, போன இடத்துல வச்சிருக்காங்களா, இல்லை சண்டை விடுறாங்களா, இல்லை இதை வந்து வித்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்பப்போ வந்து லிங்க்ல இருக்கிறாங்களா. நம்ம எப்பவுமே ஒன்றா சேர்ந்து ஒன்றா சுற்றுற ஆள்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு சேவல் என்ன பண்ணுதுனாக்கா இருக்கு அப்படியே இருக்கு, கூவுது, அப்படியே முறைச்சிக்குது. அப்புறம் நம்ம நாட்டுக்கோழி மேலே சண்டை பார்க்குறோம், நாட்டுக்கோழி மேலே அப்படியே நல்லா சண்டை போடுது. சரி அப்படியே வச்சுட்டு இருக்கிறோம். அப்புறமா இந்த இதோடைய ஜோடால் சேவல் வாங்கினா பார்த்தீங்களா, என் கூட இருக்கிறவன் அவன் அவனும் நானும் என்ன பண்ணுறான், ஒரு நாள் வந்து டப்னி பார்க்குறோம். டப்னி பார்க்கும்போது ரெண்டுமே வந்து ஈக்குவலாக சண்டை போடுது. அவனது வந்து கொஞ்சம் நல்லாவே சண்டை போடுது, நம்மகிட்ட இருக்கிறது கொஞ்சம் கம்மியாக சண்டை போடுது. இருந்தாலும் வந்து விட்டு கொடுக்காம அடித்தாலும், ஏன்னா ஜோடா ஜோடான்னும் போது எப்பவுமே சேமாக இருக்குங்க, விட்டு கொடுக்காது. ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று மசியாது. இது அடித்தா அது அதை விட அடிக்கும். ஜோடாலுக்கு சண்டை பார்த்தா மொத்தம். அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இதை ஃபர்ஸ்ட் நான் பார்க்குறோம். பார்க்கும்போது எவ்வளோ கொடுத்தாலும் தாங்கி வச்சுக்கிறாரு நம்ம ஆள். அவனது நல்லாவே அடிக்குது. அவனுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, இந்த கோழியை அடிச்சுட்டா அவனுக்கு ஒரு கெத்து, அப்படி கம்பீரமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. நமக்கு என்னன்னா நம்ம கோழி எல்லாமே வாங்கி வச்சு இன்னும் தாங்கி பிடிக்குதா. ஏன்னா நம்ம ஆள் வந்து நிறைய ஃபால்ட் உள்ளவர். கவுல் வந்து லைட்டாக கோண கவுல் இருக்கும், கால் லைட்டாக ஒரு பெண்டு இருக்கும், முதுகு ஷேப் ஒரு மாதிரி இருக்கும். இது எல்லாமே இருக்கிறதுனால நமக்கு நம்ம சேவலை தாங்கி பிடிச்சிட்டு நின்னாலே போதும் அப்படின்ற மாதிரி நினப்புல நான் இருக்கிறேன். அப்போ அவன் என்ன பண்ணா இந்த சேவலை அடிச்சிடணும் அடிச்சிடணுன்ற ஒரு எண்ணத்துலேயே வரான். முதல் நாள் பார்க்குறோம், சண்டை பார்த்துட்டோம்ல, ஓகே ஓகே கழுவி கழுவி எடுத்துட்டு போய் வீட்டில் போட்டாச்சு. மறுபடியும் ஒரு ஒரு வாரம் கழுவி மறுபடியும் பார்க்கலாம்டா. ஏன்னா அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா நம்ம லீவ் இருக்கும், அப்போ நம்ம ஒன்றா கூடுவோம், ஒரு இடத்துல சண்டை பார்ப்போம். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு சேவலை வந்து மறுபடியும் அடுத்த வாரம் வந்து டப்னி பார்க்குறோம். டப்னி பார்க்கும்போது நம்ம சேவலை வந்து அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சண்டை போடும். அவன் சேவல் அதே ஒரு மெயின்டெனன்ஸ் தான் சண்டை போடுது. ஓகே, அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு வாரம் பார்க்குறோம், ரெண்டு வாரம் பார்க்க பார்க்க என்ன ஆகுதுன்னா நம்ம சேவல் இருக்க இருக்க வந்து சண்டை கொஞ்சம் நல்ல ஒரு நல்ல பவராக பறக்க ஆரம்பிக்குது, நல்ல ஒரு விசேஷமாக செய்ய ஆரம்பிக்குதுங்க. அப்படி இருக்கும்போது அவனுக்கு என்னன்னா இந்த சேவல் அவங்ககிட்ட இருக்கிற சேவல் எனக்கு கொடுத்துட்டு என்கிட்ட இருக்கிற சேவல் அவனுக்கு வாங்கிடணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. சரியா, அப்போ என்கிட்ட கேட்டேன்னா வந்து கொடுக்க மாட்டேன். ஒன்ஸ் நான் வாங்கிட்டேன்னா அது செத்தாலும் நம்ம ஊர்லேயே அவனுக்கு தரவே மாட்டேன் அப்படின்ட்டேன். ஓகேவா? அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த நியூஸு எனக்கு கொடுத்தாரு பார்த்தீங்களா கோழி, அவருக்கு வந்து இந்த நியூஸ் போகுது. போயிட்டு இந்த மாதிரி நல்லா சண்டை போடுது அவங்ககிட்ட இருக்கிறது அப்படின்னு உடனே அவரு நம்மகிட்ட வராரு. வந்துட்டு சேவல் வந்து கொடுங்க, என்கிட்ட கொடுத்துருங்க, நீ கொடுத்த காசோட உனக்கு ஐம்பது ரூபா சேர்த்து தரேன் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் இல்லைண்ணா நான் கொடுக்குற மாதிரி இல்லை, கொடுக்கும்போது வேணா நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ இந்த வித்தவனுக்கும் என் கூட இருக்கிறவனுக்கும் போட்டி, எப்படியாச்சும் இந்த சேவலை வாங்கிடணும் அப்படின்ட்டு. ஏன்னா நல்ல விசேஷமாக நல்ல நல்லா அடிச்சு காட்டுது, நல்லா சிறப்பாக சேவலை வந்து அப்படி நல்ல நல்ல ஒரு திறமையான சேவல் சண்டை போடுற மாதிரி போடுது. அப்போ இவங்களுக்குள்ள என்னன்னா அவன் சேவல் மேலே இருக்கிற ஆசையை விட ஏன்டா இருக்கிற சேவல் மேலே தான் அவனுக்கு ஆசை. அப்போ இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிறாங்க. போட்டி போட்டுக்கின்னு வராங்களா, நான் பார்த்தேன் என்னடா இது நம்ம குடைச்சல கொடுத்துருவாங்க போலுங்கன்னு சொல்லி நினச்சிக்கிட்டேன். நம்மளும் வேற சேவல் மேலே சண்டை பார்க்குறோம். ரொம்ப விசேஷமாக அடிக்கிற ஷாட்லாம் வந்து ஆப்போசிட்டுக்கு ரொம்ப ஹெவியான ஷாட்டுங்கெல்லாம் பறக்குதுங்க. அப்போ அதுக்கப்புறம் அதுக்கிட்ட வந்து ஏன்ட்ட அப்படின்னு பார்க்கறது இல்லை, அந்த அளவுக்கு நல்லா சண்டை போட ஆரம்பிச்சிருந்துச்சுன்னா. அப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ள என்னன்னா எப்படியாச்சும் இதை ஒழிச்சிடணும், புரியுதுங்களா? வாங்க கேட்டாங்களோ கொடுக்க மாட்டேன்ட்டேன், அப்போ எப்படியாச்சும் இதை ஒழிச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து அப்படி வந்துட்டான், எப்படியாச்சும் ஒழிச்சிடணும் அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது என் கூட இருந்தா பார்த்தீங்கன்னா இந்த வேற சொல்ல வச்சிருந்தவன் அவன் கொஞ்சம் வில்லங்கமான விஷத்தனம் மாட்டவன் வச்சுக்கலாம். அவன் கேட்ட பொருள் கிடைக்கலன்னா அவன் எதை வேணாலும் செஞ்சு அந்த பொருளை வந்து காலி பண்ணிடுவான். அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மனுஷன். ஆனால் இன்னைக்கு அவன் இல்லை. அவன் செஞ்ச சில பல விஷயங்களால அவன் அவனுக்கே தெரியாம மேல இருக்கிறவர் அவனை சோதிச்சு அமுச்சு விட்டாங்க, போயிட்டான் அவன். ஓகே, எனிவே அவன் போயிட்டான்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் அந்த சேவல் வந்து கூண் வந்த சேவல், கூண் வந்த சேவல் கவுளு கோணையா இருக்கும். அப்போ அந்த கோழி கொடுத்தார் இல்லையா, அவர் வந்து நம்ம கிட்ட சொல்றாரு, இது வந்து சண்டை விட்டோம்னாக்கா இது சீக்கிரமா ஃபேமஸ் ஆகிடும், இதோட பேர் ரீச் ஆகிடும், இதோட பேர் ரீச் ஆகும்போது இது யார்கிட்ட இருக்குது வரும்போது உன் உன் பேரும் சேர்ந்து ரீச் ஆகிடும், இது பொருள் வந்து உனக்கு சீக்கிரமா பேர் வாங்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்புல. அப்போ அந்த டைம்ல வந்து நமக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு திங்கிங் இல்லை. என்னடா சொல்றாரு ஏன்னா அப்படின்னு கேட்கும்போது இது வந்து கோணக்கவுள் இருக்குது லைட்டா, இப்போ நீ களத்துல சண்டை விட்ட எங்கேயாவது அப்படின்னு பார்க்கும்போது அந்த பேர் வந்து அந்த கோணக்கவுள் துமுறு அந்த ஒரு டைட்டில்ல ஹைலைட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சொல்றாரு அவர். அப்போதான் நினைச்சேன், ஓஹோ சரி ரைட்டு, இந்த கோணக்கவுளுக்கு வந்து நிறைய பேர் லைக் பண்ண மாட்டாங்க, அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது போல இருக்கு, ரைட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்மள பத்திரமா வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அப்புறம் நாலு நாள் அது என்ன பண்ணுது, அதே மாதிரி அவர் இன்னைக்கு அன்னைக்கு என்ன சொன்னாரோ அதே மாதிரி அந்த கோணக்கால் துமுறு கோணக்கால் துமுறு அப்படின்ற மாதிரியே ஃபேமஸ் ஆகி சண்டை போட ஆரம்பிச்சுது. ரொம்ப சிறப்பாக இருந்துன்னு வச்சிங்கன்னா. அதனால இந்த கூணு ஊந்துருக்கிற சேவலங்களை நீங்க ஒரு ஒரு ஏஜ் வரைக்கும் நீங்கள் வந்து பத்திரமா வச்சிருக்கணும். அதாவது ஒரு ஒரு தைக்கிற திண்டு வரைக்கும் கரெக்டாக வயசு சொன்னோம்னாக்கா ஒரு ஒன்னே கால் வயசு வரைக்கும் நீங்கள் பத்திரமா வச்சிருக்கணும். பத்திரமா வச்சிருந்து அது நல்லா தீனிலாம் கொடுத்து நல்லா ஒரு ஊட்டம் போட்டு அதுக்கு நல்லா அந்த உடல் அமைப்பு நல்லா எப்பவுமே கூணு சேவல் வந்து டைட்டாக இருக்கும், முடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அந்த மாதிரி அது டைட்டான சேவல் ஃபிட் ஆயிடுச்சு, உடம்புலாம் வந்துருச்சு, சேவலுடைய கணக்கு ஆயிடுச்சு அப்படின்னால் அந்த சேவலை அதே வீட்டில் சண்டை பார்க்காம வேற இடத்துல போயிட்டு நீங்கள் சண்டை பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய சண்டை வந்து தனியாக இருக்கும், புரியுதுங்களா? சப்போஸ் அந்த சேவல் அன்னைக்கு சண்டை சிறப்பாக போட்டுடுச்சுன்னா எனக்கு சொன்னார் இல்லையா அன்னைக்கு ஒருத்தவர், அதே மாதிரி உங்களை சொல்லுவாங்க, கூணு இந்த சேவல் கூணு இந்த சேவல் எட்டு வந்து நம்ம ஒருத்தவன் அடிச்சு போட்டு போயிட்டான் அப்படின்ட்டு தேட ஆரம்பிச்சிருவாங்க, புரியுதுங்களா? அதனால இந்த கூணுந்த சேவல் வந்து சிறப்பாக இருக்கும். யாரும் அவசரப்பட்டு அறுத்துட்டோ இல்லை வித்துட்டோ பின்னால் வந்து அவஸ்தைப்படாதீங்க. கூணு உந்த சேவலுடைய அடி ஹெவியாக இருக்கும், புரியுதுங்களா? நல்ல ஒரு சிறப்பாக முள்ளுக்காரனாக இருந்தாலும் சரி சிறப்பாக முள் சுத்தமாக அடிக்கும். கால் அடிக்கிற சேவலாக இருந்தாலும் நல்லா ஹெவியாக பவுண்டாக அடிக்கும். கூணுந்த சேவல்கிட்ட மாற்ற சேவலுங்க தப்பிச்சு வர்றதுக்கு கஷ்டம். அந்த அளவுக்கு சிறப்பாக செய்யும், புரியுதுங்களா? இப்போ நான் போட்ட வீடியோ பார்த்துட்டு இதுக்கப்புறம் நிறைய பேர் ஆஹா கூணுந்த சேவல் கூணுந்த சேவல் நல்லா அடிக்கும்னு சொல்லிட்டு வியாபாரம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது வியாபாரம் திறன்மை உள்ளவாளுங்க. எனிவே நம்ம சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு, அப்புறமா செய்ய வேண்டியது சிறப்பாக செய்வாங்க. இருந்தாலும் கூணுந்த சேவல் இருந்துச்சுனாக்கா நீங்கள் அதை ஒரு பொக்கிஷமாக பத்திரமா வச்சுக்கணும், புரியுதுங்களா? ஏன்னாக்கா எப்பவுமே அது வந்து உங்களுக்கு பேர் சொல்லும், பேர் சொல்லும் சேவலாக இருக்கும். அண்ணன் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு சந்தில் போயிட்டு எங்கேயாவது டோக்கலா எக்கலா கூணுந்த சேவலை வேணும் வந்துட்டு அண்ணன் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்காதீங்க. ஒரிஜினல் பியூர் சேவலாக இருக்கும், புரியுதுங்களா? ஏன்னா கூண் வந்து எல்லாத்துலேயும் ஒரு நாட்டுக்கோழிக்கு வரும், கிராஸுக்கு வரும், டோக்கலாக்கு வரும். அப்படி இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு கூணை தூக்கிட்டு வந்து வச்சுட்டு அண்ணா அன்னைக்கே சொன்னார்ப்பா கூணுந்த சேவல் சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு என் பேருக்கு எடுக்காதீங்க. நல்ல தரமான சேவலில் கூணுந்த சேவல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் பேரை காப்பாற்றும். அதை நீங்கள் விட்டுட்டு அப்புறமா அன்னைக்கே சொன்னாருன்னு சொல்லிட்டு என் பேரையும் காப்பாற்றுவீங்க. அதனால் எப்போவுமே வந்து நம்ம வளர்க்குற வெப்பர் கோழிங்களை அவசரப்பட்டு விற்கவும் கூடாது, அவசரப்பட்டு ஒதுக்கவும் கூடாது, புரியுதுங்களா? ஏன்னா ஒரு டப்னி ரெண்டு டப்னி மூணு டப்னி பார்க்க பார்க்கறதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த சேவலுங்க வந்து அந்த ஒரு கண்டிஷனுக்கு வந்து அது கரெக்டான அந்த ஸ்டேஜு, அந்த ஒரு ஏஜு, அந்த ஒரு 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 டெக்னிக்கான விஷயங்களோடு செட்டாக வரும்போது தான் அதோடைய ஒரிஜினல் விஷயங்கள் வெளியே வரும், புரியுதுங்களா கைஸ்? அதனால் எப்போவுமே கூணுந்த சேவலுனாக்கா அதை நீங்கள் வச்சு பத்திரமா வச்சு பாதுகாத்து அதுக்கப்புறமா சண்டை பார்த்து சிறப்பாக அதுக்குள்ள இருக்கிற நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கிங்க, புரியுதுங்களா? எடுத்தோம் வித்தோன்ற மாதிரி விஷயத்துல இருக்கிறத விட வளர்த்தோம் வச்சு பார்த்தோம் சிறப்பாக சண்டை போட்டுச்சு பேர் வாங்கணும் அப்படின்ற ஒரு பேரோட இருக்கு. ஓகே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தடுத்து போடுறேன். பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.